காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நூற்றி எழுபத்தேழு. ஏன் பால்ய விவாகம்? விவாகம் என்ற சம்ஸ்காரத்துக்கு பல உத்தேசங்கள் உண்டு. அதிலே முக்கியமான ஒன்று ஸ்திரீகளுக்கு சித்த பரிசுத்தி ஏற்பட பதி என்ற ஒரு பிடிப்பை ஏற்படுத்தி தருவது. அதை பிடித்து கொண்டே அவர்கள் கடை தேறி விடுவார்கள். குருவிடம் பிரம்மச்சாரி சிஷ்யன் சரணாகதி பண்ணி பாப நிவர்த்தி அடைந்து சுத்த மனசோடு இருக்கிற மாதிரி இந்த கன்னிகையும் இவனிடம் இருக்க வேண்டும். நம்முடைய கர்மா ஜன்மா எல்லாவற்றுக்கும் காரணம் மனசின் சேஷ்டைதான். இந்த மனசை வைத்துக்கொண்டு அதனுடைய இச்சைகளை பூர்த்தி பண்ண பாடுபடுவதில்தான் பாபங்கள் சம்பவிக்கின்றன, ஜன்மாக்கள் ஏற்படுகின்றன. மனசை நிறுத்திவிட்டால் கர்மா இல்லை, ஜன்மா இல்லை, மோட்சம்தான். மனசை நிறுத்துவது மகா சிரமமான காரியம். அஷ்டமகா சித்திகளை கூட அடைந்து விடலாம். சிந்தையை அடக்கி சும்மா இருப்பதுதான் முடியாத காரியம் என்று தாயுமானவர் பாட்டு கூட இருக்கிறது. மனசை நிறுத்த முடியாவிட்டாலும் அதை சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக ஆடும்படி விடாமல் இன்னோரிடத்தில் அர்ப்பணம் பண்ணிவிட்டால் அப்போது தனக்காக பண்ணிக்கொள்வது என்பதால் ஏற்படும் பாபமும் ஜன்மமும் இல்லாமல் போகும். இன்னொருத்தர் ஆட்டி வைக்கிறபடி அவரிடம் மனசை சமர்ப்பித்து விட்டோமானால் நமக்கு கர்த்தா என்கிற பொறுப்பில்லை. அதனால் ஏற்படும் பாப புண்ணியமும் ஜன்மாவும் இல்லை. என் செயலாவது யாதொன்றும் இல்லை என்று ஈஸ்வரனிடத்தில் இப்படித்தான் மனசை அர்ப்பிக்கச் சொல்கிறார்கள். ஆனால் அதை செய்பவர் கோடியில் ஒருத்தர்தான். இதையே ஒரு பெண்ணுக்கு பதியை ஈஸ்வரனாக காட்டியிருக்கிற நம் தர்மத்தில் ஏராளமான ஸ்திரீகள் சுலபமாக செய்து கடை தேறியிருக்கிறார்கள். புருஷனை ஈஸ்வரனாக நினைப்பது, கணவனே கண்கண்ட தெய்வம் என்ற கொள்கை, கல்லானாலும் கணவன் என்ற அடக்க ஸ்வபாவம், பதிவிரத்தியம், சௌமங்கல்யம், சுமங்கலியாகவே செத்துப்போக வேண்டும் என்ற தீவிரமான பிரார்த்தனை ஆகிய இவைகள் அனாதி காலமாக நம் தேசத்து ஸ்திரீ தர்மமாக நம் தேசத்து பெண்களின் உத்தம ஜீவனத்துக்கு உயிர் நிலையாக இருந்து வந்திருக்கிறது. எந்த தேசத்திலும் உத்தம ஸ்திரீகள் இருந்திருப்பார்கள், எந்த மதத்திலும் உயர்ந்த குணசாலினிகள் தோன்றியிருப்பார்கள். என்றாலும் மேலே சொன்ன விஷயங்கள் நம் தேசத்தின், நம் மதத்தின், நம் கலாச்சாரத்தின் ஜீவாதாரமான ஒரு அம்சமாக இருப்பது போல் மற்ற இடங்களிலே சொல்ல முடியாது. நாகரிகம் என்று சொல்லிக்கொண்டு இதை மாற்ற நினைப்பது நம்முடைய மகோன்னதமான பண்பாட்டுக்கே ஆதாரமாக இருக்கப்பட்ட ஒரு ஆணி வேரை வெட்டி விடுகிற மாதிரி ஆகும். காதல் கீதல் என்ற சித்த விகாரம் ஏற்படாமல் சரீர நினைப்பும் காமமும் வருகிறதற்கு முந்தியே ஒருத்தனை பர்த்தாவாக அடைந்தால்தான் குழந்தை உள்ளத்தில் உண்டாகிற பணிவினால் அங்கே உண்மையான சரணாகதி செய்து இவனே நமக்கு குரு, இவனே நமக்கு ஈஸ்வரன் என்று இருக்க முடியும்.
ஆந்திர தேசத்திலும் மகாராஷ்டிரத்திலும் இன்றைக்கும் ஸ்திரீகளுக்கு விரதங்கள் அதிகம். அவற்றில் ஒன்று கன்னிகைகள் பரமேஸ்வரனையே பதியாக நினைத்து பூஜிப்பது. பிறகு ஒருத்தன் பதியாக வருகிறான், அவனையே பரமேஸ்வரனாக பூஜிப்பது. இப்போது பத்தினியாகிவிட்ட அந்த கன்னிகைக்கு விரதமாக ஆகிறது. பரமேஸ்வரனை பதியாக பூஜித்து முடிவில் எவன் பதியாக வந்தாலும் அவனே பரமேஸ்வரன் என்று பாவித்து விட வேண்டியது. கேள்வி கேட்காமல் நம்பிக்கையின் பேரில்தான், அதாவது பால்யத்தில்தான் ஒருத்தனை பரமேஸ்வரனாக நினைக்க முடியும். விவரம் தெரியாத போது வந்த இந்த நம்பிக்கை மனசில் ஊறி ஊறி நம் சுவாபாவிகமான ஸ்திரீ தர்மத்தினால் மனசில் உறுதிப்பட்டு விடுவதால் விவரம் தெரிந்த பின்னும் பதியே பரமேஸ்வரன் என்ற பக்தி நிலைத்து நின்றுவிடும். அவனிடத்திலேயே தன் மனசை அர்ப்பணம் பண்ணி தனக்கென்று மான அவமானம் எதுவும் இல்லாமல் ஒருத்தி இருந்துவிட்டால் அவளுடைய அகம்பாவம் கரைந்து போய்விடுகிறது. அதுதான் ஜனன நிவர்த்தி, அதுதான் மோட்சம். பக்தி, ஞானம், தபஸ், பூஜை, யக்ஞம், யோகம் என்ற எல்லாம் இந்த அகங்கார நாசத்தை தான் உத்தேசமாக கொண்டிருக்கின்றன. இது ஒரு ஸ்திரீக்கு பதிபக்தியால் சுலபமாக இயற்கையாக சித்தித்து விடுகிறது. இப்படி பாவித்து சரணாகதி பண்ணின நளாயினி, அனுசுயை, சாக்ஷாத் மகாலட்சுமியான சீதாதேவி, சதி என்ற பெயர் பெற்ற தாக்ஷாயணியான பராசக்தி, சாவித்ரி, கண்ணகி, திருவள்ளுவரின் பத்தினி வாசுகி முதலானவர்களைத்தான் நம் தேசத்தில் தெய்வங்களுக்கும் மேலாக வைத்திருக்கிறது. அவர்களை நினைத்தாலே நமக்கு வேறெதிலும் உண்டாகாத பெருமை புலகாங்கிதம் உண்டாகிறது. நமஸ்காரம் பண்ணுகிறோம். ஏன் இப்படி இருக்க வேண்டும் என்றால் சொல்ல தெரியாது. பதியே ஈஸ்வரன் என்பது பேத்தல், சூப்பர்ஸ்டிஷன், பெண்களை அடக்கி நசுக்கி வைக்கிற கொடுமை என்று எத்தனை ஆக்ஷேபித்தாலும் இப்படி இருப்பதுதான் இந்த தேச ஆச்சாரம். பாரத தேசம் என்றால் இங்கே ஹிமோத்கிரியும் கங்கையும் இருக்கிறதோ இல்லையோ, ஏன் இருக்க வேண்டுமென்றால் என்ன சொல்வது? அப்படித்தான் நம் தேசத்து கற்பரசிகளின் சரணாகதி வாழ்க்கையும். ஆல்ப்ஸ் மலையை ஐரோப்பியர்கள் நினைக்கிற மாதிரி தானா நாம் கைலாசத்தை நினைக்கிறோம்? மிசிசிப்பியை அமெரிக்காக்காரன் நினைக்கிற மாதிரி தானா நாம் கங்கையை நினைக்கிறோம்? அதற்கெல்லாம் மேலாக இவற்றிலே தெய்வீகத்தை அனுபவிக்கிறோம் அல்லவா? அப்படியேதான் அவர்களுக்கு ஒரு குடும்ப ஏற்பாடாக மட்டும் உள்ள தாம்பத்தியத்தில் நம் சாஸ்திரங்கள் ஒரு பெண்ணுக்கு ஆத்மாவையே சுத்தப்படுத்தி தருகிற பரம சாதனமான சரணாகதியை பிசைந்து வைத்திருக்கிறது. சமூக ரீதியில் பெண்களுக்கு நல்லது செய்வதாக நினைத்து கொண்டு இதற்கு காரணமான பால்ய விவாகத்தை மாற்றுவதனால் அவர்களுடைய ஆத்ம அபிவிருத்திக்கு பெரிய ஹானியை உண்டாக்குகிறோம். சின்ன சௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுத்து மகா பெரிய பிரயோஜனத்தை நஷ்டப்படுத்துகிறோம். பால்ய விவாகம் பௌதிகமாக கெடுதல் என்பது வெறும் பேச்சு. குழந்தையாக கல்யாணம் பண்ணி கொண்டாலும் அப்புறம் அவள் சரீர ரீதியில் பக்குவமான பிறகுதான் தாம்பத்தியம் பண்ண அழைத்து கொள்ளப்படுவாள். அதுவும் தவிர தர்ஷபூர்ணம், அதாவது அமாவாசை, பௌர்ணமி போன்ற அநேக தினங்களில் பிரம்மச்சரிய நியமம் சொல்லியிருப்பதால் சரீரம் சித்தம் இரண்டுமே புஷ்டியோடு இருக்கும்.
இப்போதுதான் இந்த கட்டுப்பாடுகள் போய் சித்த விகாரம், தேக பலகீனம் இரண்டும் அதிகமாகி நரம்பு சம்பந்தமான டாக்டர்கள் நன்றாக விருத்தியாகும்படி ஆகியிருக்கிறது. பால்ய விவாகத்தினால் பால்ய விதவைகள் என்ற கொடூரமான களங்கம் ஏற்பட்டு ஹிந்து மதத்தையே மாசுபடுத்திவிட்டது என்பது கூட மிகையான வாதம்தான். பால்ய விதவைகள் இருக்க வேண்டுமானால் அவர்களுடைய கணவன்மார்கள் உயிரோடு இருந்தால் பதினைந்து வயசிலிருந்து இருபத்தி ஐந்து வயசுக்குள் இருப்பார்கள். நான் கேட்டறிந்த மட்டில் இந்த பதினைந்து இருபத்தி ஐந்து வயசு ஏஜ் குரூப்பில் சாவு ஏற்படுவது ரொம்பவும் குறைச்சல்தான். எனவே பால்ய விதவைகள் சொற்பமாகவே இருந்திருப்பார்கள். இல்லவே இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஒரு குழந்தை வைதவ்யம் அடைந்தது என்றால் கூட மனசுக்கு வேதனையாகத்தான் இருக்கிறது. ஆனால் மொத்த பலனை பார்க்கும்போது இதற்கெல்லாம் விட்டு கொடுக்க வேண்டியதுதான். இப்போது பெண்ணுக்கு இருபது வயதுக்கு மேல் கல்யாணம் செய்து கொடுக்கிற போதும் விதி இருந்தால் உடனே வைதவ்யம் வரத்தான் செய்கிறது. ஒரு ரயில் ஆக்சிடென்ட், பிளேன் ஆக்சிடென்ட் என்கிற போது கல்யாணமாகி ஒன்று இரண்டு மாசங்களிலேயே ஜீவனை இழந்தவர்களும் அதில் பலர் இருப்பதை பார்த்து ரொம்பவும் கஷ்டப்படுகிறோம். வைதவ்யத்தை தடுப்பதற்காக பால்ய விவாகத்தை தடுத்து விடலாம் என்றால் பிற்பாடு வயசு வந்த பின் கல்யாணமான உடனே வைதவ்யம் வராமல் கேரண்டி தர நமக்கு சக்தி இல்லையே. நம் தேசாச்சாரப்படி ஸ்திரீகள் பதியை ஈஸ்வரனாக பாவித்து அதன் மூலமாக மகா பெரிய பலனான ஜன்ம நிவர்த்தியை அடைய வேண்டுமானால் சாஸ்திரத்தில் சொல்லியிருப்பதுதான் வழி. அதை விட்டுவிட்டு பெண்கள் நிறைய படிக்கிறார்கள், உத்தியோகம் பார்க்கிறார்கள், தங்கள் மனசுப்படி கல்யாணம் பண்ணிக்கொள்கிறார்கள். இதெல்லாம் நம்முடைய முன்னேற்றம் என்று சொல்பவர்கள் சொன்னாலும் எனக்கென்னவோ இந்த பெண்கள் இப்படி பலர் கண்களில் பட்டுக்கொண்டு சித்த விகாரங்களுக்கு ரொம்பவும் ஆளாகிற சூழ்நிலையிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார்களே என்றுதான் ஓயாத கவலையாக பயமாக கூட இருக்கிறது. கட்டுப்பெட்டிகளாக இருந்து கொண்டு இப்படி பெண்களை கட்டுப்பாடு பண்ணி பால்ய விவாகம், பால்ய வைதவ்யம் போன்ற கொடூரங்களுக்கு ஆளாக்குகிறார்களே என்று சீர்திருத்தக்காரர்கள் கோபித்து கொண்டு பெண்களுடைய சமூக உரிமை போகிறது என்று அழுதால், எனக்கோ இவர்கள் சீர்திருத்தம் என்கிற பெயரில் நம் பெண்களின் மகத்தான குலதனமான கற்புக்கு ஹானி உண்டாகும்படியான ஹேதுக்களை ஏற்படுத்துகிறார்களே என்று அதைவிட கோபம் வருகிறது, அழுகை வருகிறது. ஸ்திரீகள் கெட்டுப்போனால் குலக்ஷயம்தான், லோகமே போய்விடும், எல்லாரும் நரகத்துக்கு போக வேண்டியதுதான். ஸ்திரீஷு துஷ்டாசு வார்ஷ்ணேய ஜாயத்தே வர்ணசங்கரஹ சங்கரோ நரகாயைவ என்று அர்ஜுனனுக்கு அழுகை வந்த மாதிரி வருகிறது. இக்கால பெண்களும் இதற்கு சம்மதித்திருக்கிறார்களே, பெற்றவர்களும் அங்கீகரித்து பார்த்து கொண்டிருக்கிறார்களே என்பதுதான் மனசை சுடுகிறது. எல்லா ப்ராக்ரஸையும் எல்லா அட்வான்ஸையும் விட நம் பெண் குழந்தைகள் கெட்டு போய்விடக்கூடாதே என்பதுதான் எனக்கு பெரியதாக அதே கவலையாக இருக்கிறது.
படிப்பதாலும் உத்தியோகம் பார்ப்பதாலும் அப்படியொன்றும் நம் பெண்கள் சித்தம் கெட்டுவிடவில்லை என்று எனக்கு ஆறுதல் சொல்கிறார்கள். எனக்கும் அந்த நம்பிக்கை போகவில்லை. ஆனாலும் இப்படி கண்டபடி திரிகிறார்களே, கெட்டுப்போக நிறைய சான்ஸ் இருக்கிறதே, கெடுப்பதற்கு என்றே சினிமாவும் நாவலும் பத்திரிகைகளும் இருக்கின்றனவே என்று பயப்படுகிறேன். அவ்வப்போது கண்ணா பின்னா என்று நடந்து விடுகிற சங்கதிகளும் வருகின்றன. தப்பு நடந்த பிறகு அதை என்ன பண்ணி மாற்றுகிறது? இப்படி ஒன்று இரண்டு கேஸ் கூட நடக்க இந்த தேசத்தில் விடலாமா என்று மனசு கொதிக்கிறது. தாயார் தகப்பனார்களுக்கு தங்கள் பெண்களை பற்றி இருக்க வேண்டிய கவலை, பயம் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து நான் தான் படுகிறேன் போலிருக்கிறது. எல்லாரும் கெட்டுப்போக வேண்டாம், ஆனாலும் ஒரு பால்ய விதவை உண்டானால் கூட களங்கம் என்று சீர்திருத்தக்காரர் சொன்னால், ஒரே ஒரு பெண் கெட்டுப்போனால் கூட அதைவிட ஆயிரம் மடங்கு களங்கம் என்று நான் பயப்படுகிறேன். வேதம் ஓதிய வேதியர்கோர் மழை, நீதி மன்னர் நெறியினர்கோர் மழை, மாதர் கற்புடை மங்கையர்கோர் மழை, மாதம் மூன்று மழையெனப் பெய்யுமே என்று சொல்லியிருக்கிறது. இதிலே நீதி மன்னர் நெறி என்னுடைய அதிகார எல்லைக்குள் இல்லாத விஷயம். அதனால் அதை பற்றி நான் கவலையோ சந்தோஷமோ படுவதற்கு பொறுப்பாளி இல்லை. ஆனால் வேதியரை வேதம் ஓத பண்ணுவதும் மாதர்களை கற்பு நெறி தவறக்கூடிய சான்ஸுகளுக்கு காட்டி கொடுக்காமல் காமம் புகுமுன்னே பதியை ஈஸ்வரனாக பாவிக்க கொடுத்து அப்புறம் அவன் ஒருத்தனையன்றி மனஸ் கொஞ்சங்கூட சலிக்காத பதிவிரத்தியத்தை ஏற்படுத்தி தருவதும் என் பொறுப்புதான். இந்த இரண்டுக்கும் என்னால் ஆனதை செய்ய வேண்டும் என்றுதான் ஓயாமல் நினைத்து கொண்டு எதையாவது திட்டங்களை போட்டுக்கொண்டு இருக்கிறேன். கோல் ரொம்பவும் எட்டத்தில்தான் இருக்கிறது. என் பிரயத்தனத்தை விட ஜாஸ்தி வேகத்தோடு அது விலகி விலகி போய்கொண்டே இருக்கிறது. அதற்காக இந்த ரேஸில் நான் ஓய்ந்து விடக்கூடாது. அல்லது இப்போது வந்திருக்கிற நாகரிக போக்குகள் தான் சரி என்று ஆமாம் பூசாரியாக தலையாட்டி விடவும் கூடாது. போனது போனதுதான், சீர் செய்து சாத்தியப்படாது. இப்போது ஏற்பட்டிருக்கிற கலி பிரவாகத்தை தடுத்து மாற்றுவது நடக்காத காரியம் என்று விட்டுவிடுவதற்காக என்னை இங்கே பீடத்தில் உட்கார்த்தி வைத்திருக்கவில்லை. அனாதி காலமாக இந்த தேசத்தில் உயர்ந்த நிலையில் இருந்து வந்திருப்பதும் இரண்டாயிரம் வருஷமாக இந்த மடம் பரிபாலித்து வந்திருப்பதுமான வேத அபிவிருத்தியையும் ஸ்திரீ தர்மங்களையும் என் காலத்தில் நான் வாயை மூடிக்கொண்டு வாரி கொடுத்துவிட்டு ஜெகத்குரு பட்டம் சூட்டிக்கொண்டு சாக்ஷாத் பகவத்பாதாளின் பெயரை வைத்து கொண்டிருந்தால் அதைவிட பெரிய தோஷம் இல்லை. பகவான் கீதையில் சொன்ன மாதிரி ஜயாபஜயம் அவன் கையில் இருக்கிறது என்று விட்டுவிட்டு நான் பாட்டுக்கு முன்வைத்த காலை பின்வைக்காமல் என் பிரயத்தனத்தை விடாமல் பண்ணிக்கொண்டேதான் போக வேண்டும். ரிசல்ட் என்னுடைய சின்சியாரிட்டியையும் அந்தரங்க சுத்தத்தையும் தபசையும் பொறுத்து அமையும்.
கணிசமான பலன் இதுவரைக்கும் ஏற்படவில்லை என்றால் என் சின்சியாரிட்டி போதவில்லை, என் மனஸ் சுத்தமாகவில்லை, என் தபஸ் குறைச்சல் என்றுதான் அர்த்தம். லோகம் என்னை எத்தனை ஸ்தோத்திரம் பண்ணினாலும் எனக்கு இப்படித்தான் தோன்றுகிறது. எல்லாம் போயே விட்டது என்றால் நான் இதை கூட சொல்ல வேண்டாம், ஒரு எத்தனமும் பண்ண வேண்டாம், மடத்தை கலைத்து விடலாம். ஆனால் போய்விடவில்லை, ஒரு சின்ன பொறி அளவுக்காவது இருக்கிறது. அது கூட இல்லையானால் நான் இத்தனை சொல்வதை கேட்டுக்கொண்டு நீங்கள் இவ்வளவு பேர் உட்கார்ந்து கொண்டே இருக்க மாட்டீர்கள். நான் சொல்கிறபடி நீங்கள் செய்வதோ செய்யாததோ ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னை இவ்வளவு தூரம் சொல்லவாவது விட்டு எதிர்த்து கோஷம் போடாமல் பொறுமையோடு கேட்டுக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறீர்களோ இல்லையோ? அதனால்தான் ஒரு பொறியாவது இருப்பதாக நம்பிக்கொண்டு அதை எப்படியாவது விழா வெடிக்கிற மட்டும் ஊதி ஊதி கொஞ்சம் ஜுவாலை வரும்படி செய்ய முடியுமா என்று முயன்று கொண்டிருக்கிறேன். ஜனங்களின் புது போக்குப்படியே நானும் போவது என்றால் அது பகவத்பாதாளுக்கு பண்ணுகிற துரோகம்தான். மனசில் இருப்பதை கொட்டி தீர்த்தால்தானே நல்லது. பரஸ்பரம் நீங்கள் என்னிடம் பக்தி செய்வதும் நான் ஆசீர்வாதம் செய்வதும் இருக்கட்டும், அது இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனாலும் இந்த மடம் எதற்காக ஏற்பட்டது என்று சொல்லி அந்த வழியில் உங்களை போக பண்ணாமல் உங்கள் பணத்தை மட்டும் நான் வாங்கி கொண்டால் அது பிடுங்கி அடித்து தின்ற காரியம்தான் என்பதால் மனசை விட்டு சொன்னேன். வேத ரட்சணத்துக்காக பண்ணின முயற்சிகளில் போட்ட திட்டங்களில் பராசக்தியின் அனுகிரகத்தால் ஓரளவு நல்ல பலன் ஏற்பட்டிருக்கிறது. வீட்டுக்கு வீடு அத்தியனம் இருக்கும்படி பண்ண முடியாவிட்டாலும் அடுத்த தலைமுறைக்கு அத்தியனம் என்ற ஒன்றே இல்லாமல் போய்விடுமோ என்ற நிலைமை மாறி இப்போது அநேக வித்தியார்த்திகள் தேசம் முழுவதும் பல பாடசாலைகளில் அத்தியனம் வேதபாஷ்யம் எல்லாம் படித்து பாஸ் செய்து வருகிறார்கள். இந்த கன்னியா விவாகம்தான் சட்டமாகவே வந்து கையை ரொம்பவும் கட்டி போட்டு விட்டது. அரசாங்க சட்டத்துக்கு அடங்கித்தான் ஆக வேண்டும். ஒரு பெண்ணுக்கு மனோபாவ விகாரம் இல்லாத காலத்திலேயே இதுதான் தெய்வம் என்று நினைக்கும்படியாக ஒரு புருஷனின் கையில் பிடித்து கொடுத்து அந்த பழக்கம் ஊறிய பிறகு, அதாவது விகாரம் உண்டாகிற காலத்தில் தன் சரீரத்தை அர்ப்பணம் செய்து கொள்ளும்படி செய்ய வேண்டும் என்கிற தர்மசாஸ்திரத்தின் நிரந்தரமான சட்டத்துக்கு விரோதமாகத்தான் அரசாங்க சட்டம் இருக்கிறது. என்றாலும் கூட சட்ட மறுப்பு பண்ணு என்று சொல்வது சரியில்லைதான். அதனால் எறும்பு ஊற கல் தேயும் என்கிற மாதிரி நாம் விடாமல் எடுத்து சொல்லிக்கொண்டே இருந்து அவர்களுடைய மனஸ் மாறுகிறதா என்று பார்க்க வேண்டியதுதான்.